Hi, வணக்கம். Myself Senthilkumar from Kallakurichi. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற news paper analysis current affairs video ஜனவரி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. நியூஸ் பேப்பரில் வந்திருக்க முக்கியமான news exclusive for any type of competitive examinations. So வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், கீழே இருக்க கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். Moving on to the newspaper analysis, January five twenty twenty-one. So first one, R P Tiwari குழு. ஸோ நேற்றுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பெர்மிஷன் தந்ததுக்கப்புறம் யூஜிசி வந்து Punjab university, central university of பஞ்சாபோட துணைநிலை ஆளுநர் அவங்க தலைமையில் வந்து ஒரு குழு அமைச்சிருக்காங்க, ஆர்பி திவாரி. அது எதுக்கு அப்படின்னா, இந்தியாவில் இருக்கிற மத்திய பல்கலைக்கழகங்கள் அனைத்துக்குமே வந்து ஒரு காமன் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மூலமாக அண்டர் கிராஜுவேட் கோர்ஸுக்கு நெக்ஸ்ட் அகடமிக்கிலேருந்து சூஸ் பண்ணுறது. அண்டர் கிராஜுவேட் கோர்ஸ் அப்படிங்கிறது இளநிலை பாடப்பிரிவு, இந்த பிஎஸ்சி, பிகாம், பிஏ அந்த மாதிரி இதுக்கு வந்து ஒரு காமன் என்ட்ரன்ஸ் டெஸ்ட். ஸோ இந்தியாவில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது மத்திய பல்கலைக்கழகங்கள் இருக்குது. ஸோ அந்த நாற்பது பல்கலைக்கழகங்களுக்குமே வந்து ஒரே என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மூலமாக அவங்கள அட்மிஷன் பண்ணணும் அப்படின்றதுக்காக யூஜிசி இவர் தலைமையில் ஒரு குழு அமைச்சிருக்கு, ஆர்பி திவாரி. ஸோ இது வந்து ஸ்டேட்ல இருக்கிற யூனிவர்சிட்டிக்கும் இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கும் சம்மந்தம் கிடையாது. இது முழுக்க முழுக்க மத்திய அரசுக்கு உட்பட்ட மத்திய பல்கலைக்கழகங்களுக்கு மட்டும். இப்போ தமிழ்நாடு ரிலேட்டட் பார்த்தோம் அப்படின்னா பாண்டிச்சேரி வந்து ஒரு சென்ட்ரல் யூனிவர்சிட்டி வரும். தமிழ்நாடு பக்கம் பார்த்தீங்கன்னா அது மட்டும்தான் சென்ட்ரல் யூனிவர்சிட்டி. அப்புறம் திருவாரூர்ல இருக்கிற ஒரு சென்ட்ரல் யூனிவர்சிட்டி. ஸோ இது ரெண்டு தான் வந்து இந்த இன்கேஸ் இவர் இந்த குழு வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நடத்தலாம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகம் மற்றும் பா புதுச்சேரி ப மத்திய பல்கலைக்கழகத்துக்கு மட்டும் இது கீழே வரும். State government run university, for example Bharathiyar, Bharathidasan இந்த மாதிரி யூனிவர்சிட்டிக்கெல்லாம் இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பொருந்தாது. ஸோ இன்கேஸ் இவருடைய குழு, அந்த ஆர்பி திவாரி வந்து அவர் குழு வச்சுட்டு நெக்ஸ்ட் அகடமிக்கிலேருந்து இந்த அட்மிஷன் ப்ராசஸை எடுத்துக்கணுன்ற மாதிரி அவர் ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னா நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சி என்டிஏ வந்து ஆன்லைன் மோடில் தான் இந்த எக்ஸாமை கண்டக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாற்பது மத்திய பல்கலைக்கழகங்களுக்கு மட்டும் இது பொருந்தும். அநேகமாக டிவியில் நியூஸ் ஃப்ளாஷ் ஆச்சுன்னா தமிழ்நாட்டில் இதுக்கு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை எப்படின்னு தூக்குவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். Moving on to the next one, Chennai. So நேற்றுக்கு நியூஸ் பேப்பரில் அதிகமாக வந்தது இதுதான். உலகத்திலே மேக்ஸிமம் சிசிடிவி கவரேஜ் வந்து சென்னையில் தான் இருக்குது அப்படிங்கிறது. So Chennai has the maximum C C T V coverage per square kilometre. ஓகேங்களா, ஒரு சதுர ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு அதிக அளவு சிசிடிவி கொண்ட நகரம் உலகத்திலே சென்னை தான் ஃபர்ஸ்ட் பிளேஸு. இந்த சர்வேவை எடுத்து வெளியிட்டிருக்கு வந்து சவுத் ஏஷியா ஜேர்னல் அப்படின்ற ஒரு பத்திரிக்கை. ஸோ நூற்றி முப்பது நகரங்களை அவங்க சர்வே பண்ணதில் சென்னை தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்திருக்கு. ஸோ உலகத்தின் முதல் சிசிடிவி கேமரா வந்து ஜெர்மனியில தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல தொடங்கினது. ஓகேங்களா, கண்டிப்பா அமெரிக்காவோ ஜப்பானோ கிடையாது சிசிடிவி கேமரா ஃபர்ஸ்ட். உலகத்தின் முதல் சிசிடிவி கேமரா வந்து ஜெர்மனியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல தொடங்கப்பட்டது. அதே மாதிரி நகரங்கள்ல சிசிடிவி கேமரா அதிகமாக இருக்கிற நாடுகள்ல வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்து சைனாவும் செகண்ட் பிளேஸ்ல வந்து இந்தியாவும் இருக்கு. ஓகேங்களா, So highest densities of C C T V. Highest density அப்படின்னா ஒரு சதுர ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு எவ்வளோ சிசிடிவி கேமரா இருக்கு அப்படிங்கிறத சொல்றதுல நகரங்கள்ல வந்து சைனா ஃபர்ஸ்ட், செகண்ட் வந்து இந்தியா. சிட்டி வைஸ்ல பார்த்தோம் அப்படின்னா உலக அளவுல ஃபர்ஸ்டே வந்து சென்னை தான் இருக்கு. ஸோ எவ்வளோ கேமரா இருக்கு அப்படின்னா ஒரு சதுர ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு சென்னை சிட்டியில் அறுநூத்தி ஐம்பத்தேழு கேமரா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அந்த சர்வேல. Six fifty seven cameras per square kilometre சென்னையில் இருக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா அதுவும் இந்தியன் சிட்டி தான், ஹைதராபாத். செகண்ட் பிளேஸ் வந்து ஹைதராபாத், தேர்ட் வந்து சைனாவில் இருக்கிற ஹார்பின், ஃபோர்த் பிளேஸ் வந்து இங்கிலாந்து தலைநகரம் லண்டன், அடுத்தது வந்து சைனாவில் இருக்கிற ஜியாமின். ஸோ இதுதான் டாப் ஃபைவ் அதிகமான சிசிடிவி கேமரா இருக்கிறதுல வந்து ஃபர்ஸ்ட் சென்னை, ரெண்டாவது ஹைதராபாத், மூணாவது ஹார்பின், நாலாவது லண்டன், அஞ்சாவது ஜியாமின். ஸோ இதில் எம்சிக்யூ கேட்கறதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா டேரெக்டாக சென்னைன்னு கேட்டாங்க அப்படின்னா அது ஈஸியான எம்சிக்யூன்னு வச்சுக்கலாம். இல்லை உலகத்தின் முதல் சிசிடிவி கேமரா எங்க, எந்த வருடம் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா இது வந்து ஜிகேவா வச்சுக்கலாம். ஸோ இந்த நியூஸ் வர்றப்ப தான் நியூஸ் பேப்பர்ல வந்து world's first C C T V camera camera வந்து ஜெர்மனியில இன்ஸ்டால் ஆயிருக்கு அப்படின்னு அந்த நியூஸும் பேப்பர்ல அதில் தான் எழுதியிருந்தாங்க. ஸோ அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. Moving on to the next one, National Metrology Conclave, தேசிய அளவியல் மாநாடு. இது ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நம்ம பார்த்துட்டோம். ஸோ நேத்திக்கு அஃபிஷியலாக பிரைம் மினிஸ்டர் வீடியோ கான்ஃபரன்சிங் மூலமா இந்த மாநாடை தொடங்கி வச்சாரு. ஸோ அதுக்கான தீம் வந்து நாட்டின் ஒருங்கிணைந்த வளர்ச்சிக்கு அளவியல் அப்படிங்கிறது, metrology for the inclusive growth of the nation அப்படிங்கிறது. ஸோ அதே மாதிரி அவர் வந்து national atomic time scale, Bharatiya Nirdeshak Dravyya அப்படின்ற ரெண்டு டெடிகேட்டட் ஸ்கீமையும் நேஷனலுக்கு லான்ச் பண்ணாரு. அதே மாதிரி நேஷனல் என்விரான்மெண்டல் ஸ்டாண்டர்ட்ஸ் லெபார்டரி அப்படின்றதுக்கும் அடிக்கல் நாட்டியிருக்கிறாரு. தேசிய சுற்றுச்சூழல் தர நிர்ணய ஆய்வகம், தேசிய சுற்றுச்சூழல் தர நிர்ணய ஆய்வகத்துக்கும் அடிக்கல் நாட்டியிருக்கிறார். ஸோ இந்த கான்க்ளேவ், இந்த மாநாடு வந்து எதை ஒட்டி நடந்திருக்கு அப்படின்னா C S I R Council of Scientific and Industrial Research மற்றும் நேஷனல் பிசிக்கல் லெபார்டரி இது தொடங்கி எழுபத்தைந்தாவது ஆண்டு நிறைவடைஞ்சது. ஸோ அதுக்காக அதை ஒட்டி இந்த மாநாடு நடைபெற்றிருக்குது. அறிவியல் மற்றும் தொழிலக ஆராய்ச்சி மையம், தேசிய இயற்பியல் ஆய்வகம், நேஷனல் பிசிக்கல் லெபார்டரி புனேல இருக்குது. So C S I R so Council of Scientific and Industrial ரிசர்ச்சோட head quarter New Delhi தான். So N P L National Physical Laboratory வந்து புனேல இருக்கு. ஸோ இந்த ரெண்டு இன்ஸ்டிடியூட்டும் தொடங்கி எழுபத்தைந்து ஆண்டு வந்ததுக்காக இந்த நேஷனல் மெட்ராலஜி கான்க்ளேவ் அப்படிங்கிறது நேற்றுக்கு நடத்தப்பட்டது. ஸோ இந்த கான்க்ளேவ்ல பிரதமர் பேசுறப்ப Atma Nirbhar, Made in India, Make in India வழக்கம் போல அதே தான் சொன்னாரு. முக்கியமான விஷயம் அப்படின்னா எதுவும் இல்லை இதுல. இந்த இதுல ஒன்னே ஒன்று கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிஎஸ்ஐஆர் என்பிஎல்லோட செவன்டி ஃபிஃப்த் ஆனிவர்சரி அதை கேட்கலாம். என்பிஎல்லோட லொகேஷன் கேட்கலாம். அடுத்தது Sagarmala Seaplane Service, Sagarmala விமான சேவைகள். ஸோ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா குஜராத்தில் வந்து இந்த நீர் கடல்லே போற விமான சேவையை தொடங்கி வச்சாங்க. ஸோ இப்போ வந்து அது கண்ட்ரி முழுக்க விரிவுபடுத்துறதுக்கு மத்திய அரசு முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ நிறைய ஐடென்டிஃபிகேஷன் ரூட்டை வந்து மத்திய அரசு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பிரைவேட் ஏர்லைன் கம்பெனி யாருக்கு ஆர்வமாக இருக்கோ அவங்க வந்து அதில் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. So October thirty one twenty டுவெண்ட்டில தான் இந்தியாவின் முதல் சீ பிளேன் சர்வீஸ் லான்ச் பண்ணாங்க. அக்டோபர் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபது குஜராத்தில் அகமதாபாத்லேருந்து கேவடியா, அந்த கேவடியா அப்படிங்கிற அந்த பிளேஸ் வந்து அந்த ஸ்டாச்சு ஆஃப் யூனிட்டி, ஓகேங்களா, ஒற்றுமையின் சிலை, சர்தார் வல்லபாய் பட்டேல் சிலை இருக்குதுல்ல, ஸோ அதுக்காக லான்ச் பண்ணதான் sea plane service. First sea plane service in India வந்து அக்டோபர் தேர்ட்டீன் டுவெண்ட்டி டுவெண்ட்டில லான்ச் பண்ணப்பட்டது. இப்போ வந்து இது இந்தியா முழுக்க விரிவுபடுத்துறதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட். ஸோ நிறைய லொகேஷன்ஸ் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அந்தமான் அண்ட் நிக்கோபார், லட்சத்தீவு, கவுஹாத்தி கவுஹாத்தி நதி, அப்புறம் அசாம்ல இருக்கிற உம்ரன்சா நீர்த்தேக்கம், யமுனா நதி, டெல்லியிலிருந்து அயோத்தி வரைக்கும், தெஹிரி ஸ்ரீநகர், இந்த இடத்துல ஸ்ரீநகர் அப்படிங்கிற ஜம்மு காஷ்மீர்ல உத்தரகாண்ட்ல இருக்கிற தெஹிரி ஸ்ரீநகர், பஞ்சாப் ஹரியானா தலைநகரம் சண்டிகர், அதே மாதிரி மும்பையிலேருந்து டையூ, மும்பையிலேருந்து டாமன். ஸோ அந்த மாதிரி பிளேசஸ்க்கு எல்லாமே வந்து கவர்மெண்ட் வந்து சி பிளேன் சர்வீஸை வந்து லான்ச் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நேற்றுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் அதுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் விட்டுருக்காங்க. ஸோ எந்த தனியார் விமான விமான நிறுவனங்கள் ஆர்வமாக இருக்கோ அவங்க பங்கேற்றுக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. Moving on to the next one, new Chief Justice for the Madras High Court. Chennai உயர்நீதிமன்றத்தின் புதிய தலைமை நீதிபதி, ரொம்ப கான்ட்ரவர்ஷியலானது ஒன்று. ஸோ ஜஸ்டிஸ் சஞ்சீப் பானர்ஜி அப்படிங்கிறவர் வந்து நேற்றுக்கு பதவி ஏற்றிருக்கிறார். ஸோ நியூஸ் பேப்பர்ல எல்லாமே என்ன ஹைலைட் பண்ணாங்க அப்படின்னா ஐம்பதாவது சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதினு சொல்லியிருந்தாங்க. ஆனா தமிழ்நாட்டு அட்வொகேட் ஜெனரல் விஜய் நாராயணன் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, சஞ்சீப் பானர்ஜி அப்படிங்கிறவர் நாற்பத்தி ரெண்டாவது தலைமை நீதிபதி தான், அவர் ஐம்பதாவது தலைமை நீதிபதி இல்லைன்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். மீதி அந்த எட்டு பேர் அநேகமா தற்காலிக தலைமை நீதிபதியா இருந்திருப்பாங்க அப்படிங்கிறது ஜஸ்ட் என்னுடைய கெஸ்ஸிங் தான். ஆனா நேற்றுக்கு அட்வொகேட் ஜெனரல் தெளிவா சொன்னார், Justice Sanjib Banerjee is forty second Chief Justice of the Madras High Court. English ஹிந்துல நாற்பத்தி இரண்டாவது தலைமை நீதிபதின்னு போட்டிருக்கு. தினமணி, தினத்தந்தி, மற்றபடி தமிழ் மேகசின் எல்லாமே ஐம்பதாவது தலைமை நீதிபதின்னு போட்டிருக்கிறாங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் செட்டர் எப்படி வைப்பாங்க அப்படிங்கிறதும் தெரியல. ஸோ அதே மாதிரி முத முதல்ல ஹைகோர்ட் இந்தியாவில் வந்தது ஜூலை ஒன்று ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டு கல்கத்தாவில், ரெண்டாவது ஆகஸ்ட் பதினாலு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டு பாம்பேல, மூணாவது ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டு Chennai யில். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டு தான். ஸோ ஆனால் ஃபர்ஸ்ட் ஹைகோர்ட் வந்து கல்கத்தால, செகண்ட் பாம்பே, தேர்டு Chennai, எல்லாமே எயிட்டீன் சிக்ஸ்டி டூல. ஸோ ஜஸ்டிஸ் சஞ்சீப் பானர்ஜி, சஞ்சீவ் இல்ல சஞ்சீப் பானர்ஜி Chennai உயர்நீதிமன்றத்தின் புதுமை புதிய தலைமை நீதிபதியாக பதவியேற்றுள்ளார். ஸோ அதே டைம்ல வந்து ஜம்மு காஷ்மீர் லடாக் உயர்நீதிமன்றத்தின் புதிய தலைமை நீதிபதியாக பங்கஜ் மிட்டல் அப்படிங்கிறவர் நேற்றுக்கு பதவியேற்றிருக்கிறாரு. ஒடிசா உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக முரளிதர் அப்படிங்கிறவர் பதவியேற்றிருக்கிறார். World's longest railway platform கர்நாடகால வரப்போகுது. ஓகேங்களா, உலகின் மிக நீளமான ரயில் நடைமேடை. ஓகேங்களா, ரயில்வே பிளாட்ஃபார்ம் கர்நாடகால வரப்போகுது. ஹூப்ளி ரயில்வே ஸ்டேஷன். ஓகேங்களா, ஹுபாலி ரயில்வே ஸ்டேஷன். ஆக்சுவலாக முன்னாடி ஹூப்ளி, இப்போ ஹுபாலி. அதனுடைய ஒரிஜினல் பேரு ஸ்ரீ சித்தார்த்தோரா சுவாமிஜி ரயில்வே ஸ்டேஷன் அப்படிங்கிறது தான் உலகின் மிக நீளமான ரயில் நடைமேடையை கொண்டு வர போறாங்க. ஸோ லென்த் வந்து ஆயிரத்தி ஐநூறு metre. Okay, thousand five hundred metres. March ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிகாரப்பூர்வமாக இனாகிரேட் பண்ண போறாங்க. ஸோ இப்பைக்கு இருக்கிறத வேர்ல்ட்ஸ் லாங்கஸ்ட் ரயில்வே பிளாட்ஃபார்மும் இந்தியாவில் தான் இருக்கு. கோரக்பூர், உத்தரப்பிரதேசல இருக்கிற கோரக்பூர் நகரம் தான் உலகின் மிக நீளமான ரயில்வே பிளாட்ஃபார்ம் கொண்டது, ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தாறு மீட்டர். ஸோ மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் இந்த ரெக்கார்டு வந்து கர்நாடகாவில் இருக்கிற ஹுபாலி ரயில்வே ஸ்டேஷன் எடுத்துக்கும், ஆயிரத்தி ஐநூறு metre. Most important for M C Q. Next one, national folk dance festival. So சமீபத்தில் வந்து தேசிய கலாச்சார டான்ஸ் திருவிழா வந்து கர் ஜம்மு மாநிலத்தில் நடந்தது. ஸோ இது வந்து நார்த் ஜோன் கல்ச்சுரல் சென்டர், பட்டியாலால இருக்கிற நார்த் ஜோன் கல்ச்சுரல் சென்டர் வந்து நடத்துனாங்க. ஸோ வெவ்வேறு மாநிலங்களில் இருக்கிற ஃபோக் டான்ஸ் ஜம்மு காஷ்மீர், ஹிமாச்சல பிரதேசம், குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், ஒடிஷா, பஞ்சாப் மாநிலங்களிலிருந்து பங்கெடுத்துக்கிட்டாங்க. ஸோ அதே மாதிரி மத்திய கலாச்சார அமைச்சகத்தின் கீழே ஜோனல் கல்ச்சுரல் சென்டர்ஸ் நிறையா இருக்கு. எங்கெங்க இருக்கு அப்படின்னா ஈஸ்டர்ன் ஜோனல் கல்ச்சுரல் சென்டர் வந்து கொல்கத்தால இருக்கு. நார்தர்ன் ஜோனல் கல்ச்சுரல் சென்டர் வந்து பாட்டியாலா பஞ்சாப்ல இருக்கு. சதர்ன் ஜோனல் கல்ச்சுரல் சென்டர் வந்து தஞ்சாவூர்ல இருக்கு. வெஸ்டர்ன் ஜோனல் கல்ச்சுரல் சென்டர் வந்து உதய்பூர் ராஜஸ்தான்ல இருக்கு. North east zonal cultural centre வந்து நாகாலாந்துல இருக்கு, திமாப்பூர்ல இருக்கு. நார்த் சென்ட்ரல் ஜோனல் கல்ச்சுரல் வந்து உத்தரப்பிரதேஷ்ல இருக்கிற அலகாபாத் இருக்கு. ஸோ மொத்தம் ஆறு ஜோனல் கல்ச்சுரல் சென்டர், ஓகேங்களா? ஆம், கலாச்சார மண்டல மையங்கள் கலாச்சார மண்டல மையங்கள் வந்து இந்தியாவில் மொத்தம் ஆறு இருக்கு. கிழக்குக்கு வந்து கொல்கத்தா, வடக்குக்கு பஞ்சாப்ல இருக்க பாட்டியாலா, தெற்குக்கு தமிழ்நாடுல இருக்கிற தஞ்சாவூர், மேற்குக்கு ராஜஸ்தான்ல இருக்கிற உதய்பூர், வடகிழக்குக்கு நாகாலாந்துல இருக்க திமாப்பூர், வடக்கு மத்திய கலாச்சார மையத்துக்கு வந்து உத்தரப்பிரதேஷ்ல இருக்கிற அலகாபாத். Moving on to the next one, one liners. So இப்போ நடக்க போகிற ஜனவரி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று குடியரசு தின விழாவுக்கு வந்து பங்களாதேஷ்ல இருந்து நூற்றி இருபத்தி இரண்டு வீரர்கள், அந்த நாட்டோட ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் வீரர்கள் வந்து பரேட்ல பங்கேற்றுக்க போறாங்க. ஸோ இது எதுக்கு அலோவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்தியன் கவர்மெண்ட் வந்து பங்களாதேஷ் இண்டிபெண்டன்ஸ் ஆகி ஃபிஃப்டி இயர் ஆனதுக்காக. ஸோ பங்களாதேஷோட independence nineteen seventy one India Pakistan போர்ல இந்தியாவோட பங்கு ரொம்ப முக்கியம். ஸோ அதை கௌரவிக்கிறதுக்காக armed forces from Bangladesh one twenty two member வந்து will be participating in the Republic Day Parade twenty twenty one. So ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று குடியரசு தின விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக இங்கிலாந்து பிரதமர் போரிஸ் ஜான்சன் வரதா சமைச்சிருக்காரு. ஆனா இப்ப அங்க கொரோனா தாண்டவம் ஆடிட்டு இருக்கிறதுனால அவர் வரது வந்து கேள்விக்குறியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மீடியால அன்அபிஷியல் ரிப்போர்ட்டா தான் சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட் இன்னும் அபிஷியலா எதுவும் சொல்லல. அடுத்தது அதே மாதிரி சைனாவோட மிகப்பெரிய பணக்காரர் அலிபாபா ஃபவுண்டர் Jack Ma வந்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் காணவே இல்லை அப்படின்னு மீடியாவில் ஃபேஸ்புக்லலாம் நேற்று மிகப்பெரிய சென்சேஷன் நியூஸ் ஆச்சு. ஸோ அவர் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு டிவி ஷோல வந்து சைனீஸோட எக்கனாமி பாலிசி வந்து கொஞ்சம் நக்கலா இது தப்பு அப்படின்ற மாதிரி அவர் சொன்னாரு. அதுக்கப்புறம் வந்து அவர் பப்ளிக்லேயே அவர் பொது இடங்கள்ல எங்கேயுமே இல்லை அப்படின்ற மாதிரி நேற்றுக்கு நியூஸ் வந்திருக்கு. ஸோ சைனாவில் பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு யாரோ ஒரு சயின்டிஸ்டோ இல்லை யாரோ ஒருத்தவங்க சைனா அரசுக்கு எதிராக பேசினாங்க அப்படின்னா ஒன்று காணாமல் போயிடுறாங்க, இல்லை மர்மமான முறையில் இறந்து கிடக்கிறது வாடிக்கையா இருக்கு. ஸோ இப்போ Jack Ma மிஸ்ஸிங் அப்படின்ற மாதிரி சென்சேஷனல் வந்திருக்கு. இது ஸ்பை த்ரில்லர் ஸ்டோரியா மாறுமா இல்லை என்ன நடக்கும் அப்படிங்கிறது வெயிட் அண்ட் வாட்ச். அடுத்தது world's third biggest exporter of rice, ஓகேங்களா? உலகின் உலகத்திலே மூணாவது அரிசி அதிகமாக ஏற்றுமதி செய்யும் நாடு வியட்நாம். அவங்க முதல் முறையாக கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வந்து இந்தியாட்ட இருந்து அரிசி வாங்குறாங்க. ஏன்னா அங்க விலை விலைவாசி ரொம்ப நிறைய ஏறினதுக்காக இந்தியாட்ட இருந்து முதல் முறையாக வியட்நாம் வந்து அரிசி இந்தியாட்ட வந்து இம்போர்ட் பண்றாங்க.
நான்காவது சர்வதேச ஆயுர்வேத திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கேரள மாநிலத்தில் மார்ச் மாதத்துல நடைபெறும். நான்காவது சர்வதேச ஆயுர்வேத திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கேரளா மாநிலத்தில் மார்ச் மாதத்தில் நடைபெறும். விர்ச்சுவலாக தான் நடைபெறும் அப்படின்றதையும் தெளிவாக சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இந்தியாவின் பொதுத்துறை நிறுவனமான SAIL, Steel Authority of India Limited முதல் பெண் தலைவரை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. Soma Mondal அப்படிங்கிறவர் நியமிச்சிருக்காங்க மத்திய அரசு. Soma Mondal becomes the first woman chairman of Steel Authority of India Limited S A I L. அதே மாதிரி அமெரிக்க நாடாளுமன்ற பிரதிநிதிகள் சபை, அதாவது ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இங்கிலீஷ்ல சொன்னா that is the lower house, அது வந்து கீழவை. ஸோ அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. செனட் ஒன்று, ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் ஒன்று. செனட் வந்து அப்பர் ஹவுஸ், லோயர் ஹவுஸ் வந்து பிரதிநிதிகள் சபை. அதன் தலைவராக வந்து ஜனநாயக கட்சியின் உறுப்பினர் நான்சி பெலோசி அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இது வந்து அவங்க தேர்ந்தெடுக்கிறது நாலாவது முறை ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸோட லீடரா வந்து. அப்படின்னா என்ன அப்படின்னா நம்ம இதுல கீழவை அப்படின்னா லோக்சபா வச்சுப்போமா? ஸோ லோக்சபா அப்படிங்கிறதப்ப நான் லோக்சபாக்கு இப்போ ஸ்பீக்கர் எப்படி இருக்கிறாங்களோ அதே மாதிரி அந்த இடத்துல நான் அமெரிக்க நாடாளுமன்ற பிரதிநிதிகள் சபையின் ஸ்பீக்கரா வந்து நான்சி பெலோசி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இவங்க இதை தேர்வாகுவது வந்து நாலாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. With this I'm coming to an end for today's current affairs video session January five twenty twenty one. Video பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சேனலுக்கு. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்ட்ட சொல்லி ஷேர் பண்ணுங்க. கீழே இருக்கிற கமெண்ட்ல கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. Thank you, have a good day and be safe.